This video sponsor by Buymote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டியும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாவக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த பாவக்காய் குழம்பை கொஞ்சம் வித்தியாசமான மெத்தடில் பண்ண போகிறேன். இதே மெத்தடில் நீங்கள் இந்த பாவக்காய் குழம்பு பண்ணும்போது கசப்பு கொஞ்சம் கூட இருக்காது, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த பாவக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேனில் அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காயை கட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு மஞ்சள் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஊறினதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா பாவக்காயும் ஆட் பண்ணியாச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ வெளியே எடுத்துடலாம். அடுப்பு ஹையில் வச்சிங்க அப்படின்னா கருப்பு கலர் ஆயிரும். இப்போ எல்லாத்தையும் வெளியே எடுத்துருங்க. பாவக்காய் வெளியே எடுத்ததுக்கப்புறமா இந்த ஆயிலை தனியாக எடுத்து வச்சுருங்க. இதே ஆயிலை நம்ம குழம்பு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகா, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், பத்து மிளகு போடுறேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு தக்காளி நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தேங்காயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு இது மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அதே பேனில் நம்ம பாவக்காய் பொரிக்க யூஸ் பண்ண அதே ஆயில் நான் ஊற்றுறேன். விதையை மட்டும் வெளியில் எடுத்துருங்க.
எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு. கடுகு வெடிச்சதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டுக்கோங்க. பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்து இது கூட ஒரு எலுமிச்சம்பழ சைஸ்க்கு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு நான் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு ஃபுல்லாகவே நல்லாவே குக் ஆகிருக்கு. இப்போ இது கூட நம்ம பொரிச்சு வச்சுருக்க பாவக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு வெல்லம் ஆட் பண்ணுறேன். அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் வெல்லம் சேர்க்கும் போது குழம்புல இனிப்பு, கசப்பு, புளிப்பு எல்லா விதமான சுவையும் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு மூடி ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். குழம்பு ஃபுல்லாக நல்லாவே குக் ஆகிருக்கு. ஆயில் ஃபுல்லாக உங்களுக்கு செப்பரேட்டாக பிரிஞ்சு வரும். ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.